Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி Rava கேக் செய்ய போகிறோம். நம்ம நினச்சதுமே ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான கேக் இது. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி கப்பில் ஒரு கப் அளவு Rava எடுத்துகிட்டு இதோட முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்சதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவு maida மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர் ஒரு முக்கால் டீஸ்பூனு, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரீஃபைண்ட் oil ஒரு கால் கப் அளவு சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ கேக்குக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேக் பண்ணுற ட்ரேயில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டு லேசாக நெய் தடவிக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் அந்த மாவு ஊற்றிட்டு ஏற்கனவே ஸ்டவ்வில் குக்கரு அஞ்சு நிமிஷமாக ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வச்சு குக்கரை மூடி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம்.
இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பின்னால் குத்தி பார்க்கலாம். பாருங்கள், மாவு ஒட்டுது, இன்னும் வேகலை. திரும்பவும் குக்கரை மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ட்ரேயை வெளியில் எடுத்து ஆற விட்டுடலாம். இப்போ கேக்கு நல்லா ஆறிடுச்சு. நைஃபால் சைடில் நல்லா கீறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவிழ்த்து தட்டி விட்டுடலாம். இந்த பட்டர் பேப்பர் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக Rava கேக்கு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ஸ்பான்ச்சியான Rava கேக்கு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னையே இந்த கேக்கை நம்ம ஈஸியாக ரெடி பண்ணி வச்சிடலாம். கடையில் ஸ்நாக்ஸு கேக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.